ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC free study materials YouTube channel. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்திய விடுதலை இயக்கம் இரண்டாம் நிலை காந்திய சகாப்தம் கிபி 1920லேருந்து கிபி 1947 வரைக்குமானது. பாலகங்கா திலகர் 1920ல் அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமா காந்தியடிகள் காங்கிரஸுடைய தலைவராகிறாரு. காந்தியடிகள் தலைமையில் இந்திய தேசிய இயக்கம் வந்து செயல்பட ஆரம்பிக்குது. இது இந்திய மக்களிடையே ஒரு புதிய ஆரம்பத்தையும் விழிப்புணர்வையும் வந்து ஏற்படுத்துச்சு. இந்திய அரசியல் காந்தியடிகளின் வருகையால் மக்கள் பார்த்திங்க அப்படின்னா புத்துணர்வும் பெருமையும் அடைஞ்சாங்க. தேசத்தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்ட காந்தியடிகள் விடுதலை போராட்டத்தில் சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு புதிய யுக்தியை வந்து கையாளுறாரு. இது உண்மை மற்றும் அகிம்சையை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? ஸோ பாலகங்கா திலகர் வந்து 1920ல் வந்து மரணமடைகிறாரு. இவரை தொடர்ந்து காந்தியடிகள் பார்த்திங்க அப்படின்னா காங்கிரஸுடைய தலைவராகிறாரு. காந்தியடிகள் தலைமையில் இந்திய தேசிய இயக்கம் வந்து செயல்பட ஆரம்பிக்குது. இது இந்திய மக்களிடையே ஒரு புதிய ஆரம்பத்தையும் விழிப்புணர்வையும் வந்து ஏற்படுத்துச்சு. இந்திய அரசியல் காந்தியடிகளின் வருகையால் மக்கள் வந்து ஒரு புத்துணர்வையும் பெருமையும் வந்து அடைஞ்சாங்க. தேசத்தந்தை அப்படின்னு அழைக்கப்பட்ட காந்தியடிகள் விடுதலை போராட்டத்தில் சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு புதிய யுக்தியை கையாளுறாரு. இது வந்து உண்மை மற்றும் அகிம்சையை அடிப்படையாக கொண்டது. சரிங்களா?